Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
தமிழர் பாரம்பரிய கலாச்சாரத்தை நினைவுபடுத்திய பள்ளி பொங்கல் விழா, குத்தாட்டம் போட்ட பெண் ஆசிரியர்கள். கோவை பள்ளி ஒன்றில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் கிராமத்தை நினைவு கூறும் வகையில் மாட்டு வண்டி, உரல், அம்மி, நிலத்தை பாதுகாத்தல் என மாதிரி கிராமத்தை பள்ளி மாணவ மாணவிகள் வடிவமைத்து அசத்தியுள்ளனர். கோவை புதூர் பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் மாணவ மாணவிகள் ஒருங்கிணைத்த பொங்கல் விழா நடைபெற்றது. பாரம்பரிய திருவிழாவாக நடைபெற்ற இதில் கிராமங்களில் கொண்டாடப்படும் விழாக்களைப் போல மாட்டு வண்டிகள், கரும்பு தோரணம் கட்டி வண்ண கோலமிட்டு பொங்கல் வைத்து குலவையிட்டு மகிழ்ந்தனர். தொடர்ந்து மயிலாட்டம், ஒயிலாட்டம், தப்பாட்டம் முழங்க மாணவ மாணவிகள் கரகாட்டம், பரதநாட்டியம், கும்மியாட்டம், ஒயிலாட்டம் கலந்த நடன நிகழ்ச்சிகளை நடத்தினர். தமிழர் பாரம்பரிய வீரத்தை போற்றும் வகையில் சிலம்பாட்டம், மான்கொம்பு, வாள்வீச்சு போன்ற சாகசங்களை மாணவ மாணவிகள் செய்து காண்பித்தனர். குறிப்பாக பழங்காலத்தை நினைவுபடுத்தும் விதமாக பாக்குப்பெட்டி, குத்துக்கால், அஞ்சரைப்பெட்டி, உரல், செப்பு பாத்திரங்கள், படி, உலக்குகள், மரக்கால், பழங்கால கேமராக்கள், கிராமபோன், பழங்கால வால்வு ரேடியோக்கள் போன்றவற்றை காட்சிப்படுத்தியிருந்தனர். கிராமத்தில் நடக்கும் திருவிழாவை கண்முன் நிறுத்திய இந்த பொங்கல் விழாவில் பெற்றோர்கள், ஆசிரியர்களும் கலந்து கொண்டு நடனமாடியது குறிப்பிடத்தக்கது.
என் பேர் இலக்கிய தாரிகா. இன்னைக்கு ஆஷ்ரம் ஸ்கூல்ல நாங்க பொங்கல் கொண்டாடிட்டு இருக்கோம். இது வந்துட்டு எங்களுக்கு எப்பவுமே க்ளோஸ் டு ஹார்ட்டா இருக்கும். ஏன்னா வந்துட்டு நாங்க ஃபேமிலி, டீச்சர்ஸ் இதெல்லாம் ஒரு ஃபேமிலியா இருக்கும் போது வந்துட்டு ரொம்ப நாள் கழிச்சு செலிப்ரேட் பண்ணும் போது வந்துட்டு ரொம்ப ஹாப்பியா இருக்குது. நாங்க காலையில வந்துட்டு பொங்கல் வச்சோம், கோலம் போட்டோம், அப்புறம் கரும்பு, அப்புறம் நிறைய ஃபங்க்ஷன்ஸ் நடக்கும், நாங்க டான்ஸ் ஆடுறோம். இதெல்லாம் வந்துட்டு ஒரு எப்படின்னா இந்த தமிழ் கல்ச்சரை வந்துட்டு ரொம்ப என்ஹான்ஸ் பண்ணி காட்டுற மாதிரி இருக்கு. இதனால வந்துட்டு எங்க ஸ்கூலும் வந்துட்டு எப்படின்னா ஹாப்பியா எல்லா ஸ்டூடெண்ட்டுமே ரொம்ப ஸ்மைல் ஃபேஸோட இருக்காங்க. இது பார்க்கும்போது வந்துட்டு எங்களுக்கே வந்துட்டு எனர்ஜெட்டிக்கா இருக்கு. அண்ட் இந்த மாதிரி நிறைய ஃபங்க்ஷன்ஸ் வந்து எங்க ஸ்கூல் இந்த மாதிரி கிராண்டா கொண்டாடிட்டு இருக்கோம். அண்ட் இது வந்துட்டு எப்பவுமே க்ளோஸ் டு ஹார்ட்டா இருக்கும். அதே மாதிரி எல்லாருமே ட்ரெடிஷ்னல் அட்டையர்ஸ்ல வந்திருக்காங்க. இந்த ட்ரெடிஷ்னல் அட்டையர்ஸ் வந்து எப்படின்னா நிறைய ஸ்டூடெண்ட் வந்துட்டு கியூட்டா அழகா இருக்காங்க. இது பார்க்கும் போதே வந்துட்டு ஸோ கேர்ள்ஸ் எல்லாம் வந்துட்டு இப்படி இதுதான் தமிழ் ட்ரெடிஷன் அப்படின்னு சொல்லி என்னதான் நம்ம டே டு டேல மாடர்ன் ட்ரெஸ் போட்டாலும் இன்னைக்கு ஒரு நாள் அந்த ஸ்பெஷல் ட்ரெஸ் போடும் போது நம்ம தமிழை வந்துட்டு நம்மளே எடுத்து காட்டுற மாதிரி இருக்கு. So thank you.
என் பேர் தர்ஷினி. இப்போ நாங்க வந்து 12ஆம் வகுப்பு கலையியல் மாணவர்கள். நாங்க ஆசிரம் பள்ளியில இருந்து பேசிட்டு இருக்கோம். எங்க ஸ்கூல்ல வந்து செலிப்ரேஷன் பயங்கர கிராண்டா செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க டீச்சர்ஸோடயும் எங்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் நாங்க எல்லாம் ட்ரெடிஷ்னலா ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வியர் பண்ணிட்டு நாங்க வந்து செலிப்ரேஷன் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இந்த இடத்துல வந்து நாங்க தமிழர் பரம்பரையை பத்தி ஒரு சின்ன ஸ்கிட் எல்லாம் பண்ணலாம்னு ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இந்த பொங்கல் செலிப்ரேஷன் அப்படிங்கறதுனால எங்களுக்கு இந்த ஸ்கிட் ஐடியா கிடைச்சது. என்ன அப்படிங்கறதெல்லாம் நாங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். எங்களுக்கு முன்னாடி ஜெனரேஷன்ஸையும் அதுக்கப்புறம் எங்க பாட்டன் பூட்டி பரம்பரை அப்படிங்கறத பத்தி எக்ஸ்பிளைன் பண்ண வந்திருக்கோம். இப்போ நாங்க என்ன அப்படின்னா பரம்பரை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணோம். இப்ப பாத்தீங்கன்னா எங்க ஸ்கூல்ல வந்து எங்க டீச்சர்ஸோட இப்ப நம்ம எல்லாம் வீட்டுல தான் பொங்கல் எல்லாம் கொண்டாடிட்டு இருந்தோம். இப்ப வந்து நாங்க ஸ்கூல்ல எங்க டீச்சர்ஸோட எங்க ஃப்ரெண்ட்ஸோட எல்லாத்து கூடயும் சேர்ந்து பொங்கல் செலிப்ரேட் பண்றது எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ரியலி நாங்க வந்து இதுக்கெல்லாம் கிடைக்கிறதுக்கு நாங்க பிளஸ்டு ரொம்ப. ஏன்னா இந்த வந்து எங்களுக்கு லாஸ்ட் இயர் நாங்க வந்து லாஸ்ட் இயர்ல வந்து இந்த மாதிரி எங்க ஸ்கூல்ல பொங்கல் செலிப்ரேட் பண்றது எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாகவும் ரொம்ப என்தூசியாஸ்டிக்காவும் எங்களுக்கு நல்லா இருக்கு அப்படின்னு நான் சொல்றேன்.